நீங்கள் கொண்டிருப்பது காரைக்கால் மாவட்ட செய்திகள். செய்திகளை வழங்குவோர் உங்கள் செய்தி விளம்பரத்துறை, காரைக்கால்.
காரைக்காலில் உள்ள பண்டித ஜவஹர்லால் நேரு வேளாண் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் பட்டமளிப்பு விழாவானது இன்று 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மாண்புமிகு புதுச்சேரி முதலமைச்சர் திரு என். ரங்கசாமி அவர்கள் விழாவில் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கி ஊக்கமளிக்கும் பட்டமளிப்பு உரையாற்றினார். மாண்புமிகு வேளாண் துறை அமைச்சர் இக்கல்லூரியின் அபாரமான வளர்ச்சி மற்றும் வேளாண் துறையில் அதன் பங்கிற்கு தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். மாண்புமிகு குடிமைப் பொருள் மற்றும் நுகர்வோர் நலத்துறை அமைச்சர் சமூக முன்னேற்றத்தில் இக்கல்லூரி மாணவர்கள் ஆற்றும் பங்கிற்கும் சமூக நலத்திற்காக அவர்கள் மேற்கொள்கின்ற முயற்சிகளுக்கும் தனது பாராட்டினை வெளிப்படுத்தினார். இந்த நிகழ்வில் சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு நாஜிம், திரு சிவா, திரு நாக தியாகராஜன், மாவட்ட ஆட்சியர் திரு சோமசேகர் அப்பாராவ், வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை இயக்குனர் மற்றும் பல்வேறு உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். கல்லூரியின் முதல்வர் முனைவர் புஷ்பராஜ் வரவேற்புரை நிகழ்த்தினார். மேலும் இக்கல்லூரி யுஜிசி, ஐகர் மற்றும் நாக் அங்கீகாரம் பெற்றதுடன் தேசிய நிறுவனங்களின் தரவரிசை பட்டியலில் இடம்பெற்றுள்ளது. சிறந்த நிர்வாகத்திற்காக 2022ஆம் ஆண்டு முதல்வரின் சிறந்த நிர்வாக விருதையும் பெற்றுள்ளது. விழாவில் மொத்தம் 110 மாணவர்களுக்கு பட்டங்கள் வழங்கப்பட்டன. இதில் 48 இளங்கலை மற்றும் 13 முதுகலை மாணவர்கள் இடம்பெற்றனர். சிறந்த கல்வி மற்றும் ஆராய்ச்சி சாதனைகள் படைத்த மாணவர்களுக்கு சிறப்பு விருதுகள் வழங்கப்பட்டன. இதில் சேரினி அவர்கள் 15 விருதுகளையும் யோகலட்சுமி அவர்கள் 10 விருதுகளையும் பெற்றனர். மேலும் உப்பு மற்றும் வெள்ள பாதிப்பை தாங்கும் திறனுள்ள புதிய நெல் இரகங்களை உருவாக்கியதற்காக கல்லூரியின் ஆராய்ச்சி சிறப்பாக பாராட்டப்பட்டது. இக்கல்லூரியானது அதிநவீன கட்டமைப்பு வசதிகள் மற்றும் அர்ப்பணிப்பு கொண்ட பேராசிரியர்கள் மூலம் வேளாண்மை கல்வி மற்றும் ஆராய்ச்சி வளர்ச்சியில் முன்னணி இடத்தை பிடித்துள்ளது. இந்திய வேளாண்மையின் வளர்ச்சித் தேவைகளை பூர்த்தி செய்ய புதிய தலைமுறை வேளாண் அறிவியலாளர்களை உருவாக்கும் பணியில் தொடர்ந்து ஈடுபட்டுள்ளது. இவ்விழா பட்டமளிப்பு பெற்ற மாணவர்கள் வேளாண்மை மேம்பாட்டிற்காகவும் சமூக முன்னேற்றத்திற்காகவும் தங்களை அர்ப்பணிக்க உறுதிமொழி எடுக்கும் விதமாக நிறைவடைந்தது. மாண்புமிகு புதுச்சேரி முதலமைச்சர் திரு என். ரங்கசாமி அவர்கள் மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கி ஊக்கமளிக்கும் பட்டமளிப்பு உரையாற்றினார்.
மாண்புமிகு முதலமைச்சர் தனது முக்கிய உரையில் கல்லூரியின் வளர்ச்சி மற்றும் அதன் செயல்பாடுகளை பாராட்டி, அவை விவசாய பெருங்குடி மக்களுக்கு பெரும் பயன் அளித்துள்ளதாக குறிப்பிட்டார். மாணவர்கள் தங்களது கல்வியில் முன்னேற்றம் அடைய வாழ்த்திய முதல்வர், நிலையான வேளாண்மை நடைமுறைகள் மற்றும் உணவு பாதுகாப்பு நோக்கத்தில் அவர்களின் பங்களிப்பை உறுதி செய்யுமாறு உற்சாகப்படுத்தினார். குறிப்பாக, இந்த கல்லூரி உருவாக்கிய புதுமையான மற்றும் காலநிலைக்கு ஏற்ப மாறுபடும் பயிர் வகைகள், அதில் சிறப்பு வாய்ந்த பொதுவகை நெல் இரகங்களை பாராட்டினார். இதில் KKLR 4 என்ற நெல் இரகமானது தேசிய அளவில் நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களால் வெளியிடப்பட்டு பாராட்டை பெற்றது குறிப்பிடத்தக்கது. மேலும், இந்திய ஆட்சிப் பணி, வேளாண் ஆராய்ச்சி மற்றும் தொழில் முனைவுத் துறைகளில் சிறந்து விளங்கும் இக்கல்லூரியின் பழைய மாணவர்களின் சாதனைகளை அவர் வெகுவாக பாராட்டினார். இத்துடன் இக்கல்லூரியை விரைவில் முழுமையான பல்கலைக்கழகமாக மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அறிவித்தார்.
கல்லூரி நிறைய வச்சிருக்கிறோம். நிறைய கல்லூரி இருக்குது. கல்வி எளிதாக எல்லோருக்கும் கிடைக்கின்ற நிலை கொண்டு வந்திருக்கிறோம். ஏழை எளிய குடும்பத்தை சார்ந்த பிள்ளைகளும் படித்து நல்லா பட்டத்தை பெற வேண்டும் என்று எண்ணி அரசானது பல திட்டங்களை கொண்டு வந்து அதன் மூலமாக நல்ல கல்வியை கொடுத்துக் கொண்டிருக்கிறது உங்களுக்கு. முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு கல்லூரி இருக்கு, எங்கேயோ ஒரு கல்லூரி இருக்கு. புதுச்சேரி பார்த்தீங்கன்னா கலைக்கல்லூரி, லாஸ்பேட்டில் உள்ள தாகூர் கலைக்கல்லூரி இங்க இருக்கு. அதுக்கு அடுத்து காரைக்காலில் உள்ள ஒரு அண்ணா கலைக்கல்லூரி. அந்த கல்லூரிக்கு வந்தால் பியூசி இடம் கிடைக்குமான்னு பார்த்துட்டு வந்தேன். அங்க இல்லை, அங்க எங்கே இருக்கும் அப்படின்னு காரைக்கால் அண்ணா கலைக்கல்லூரிக்கு வந்திருக்கேன். அப்புறம் அங்கேயே கிடைச்சு அங்கேயே போய் படித்தேன். ஆனால் படித்து முடித்த பிறகு பட்டம் பெறுவது என்பது, பட்டம் படிப்பு இடம் கிடைத்து பட்டம் படிப்பது என்பது எவ்வளவு, அதாவது எங்க சென்று படிக்கலாம், புதுச்சேரி இடம் இல்லை, அப்புறம் மதுரைக்கு போகலாமா, தஞ்சாவூர் போகலாமா, இதெல்லாம் ஒரு தேடிட்டு இருக்கிற ஒரு காலம்லாம் உண்டு. அப்படி பார்க்கும்பொழுது இப்பொழுது நீங்கள் இந்த பட்டத்தினை ஒரு மகிழ்ச்சியோடு பெற்றிருப்பது என்பது உண்மையிலேயே பாராட்டப்படுகிறது. இப்போ எங்களை விட உங்களுடைய பெற்றோர்கள் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருப்பார்கள் நீங்க. இந்த பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ள நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு ஒரு பெருமையும் கூட. இந்த பட்டமளிப்பு விழா கலந்து கொள்வது எனக்கு பெரிய பெருமை. 1987ல தொடங்கப்பட்ட இந்த கல்லூரி, வேளாண் கல்லூரி, நான் 91ல முதல்ல வேளாண் அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு இந்த கல்லூரி எங்க இருக்கு பார்க்க காரைக்காலில் அப்படின்னு சொல்லி வந்தேன். வரும்பொழுது நகரத்துல ஒரு கூரைக்கோட்டாயில இருந்த ஒரு வேளாண் கல்லூரி இந்த கல்லூரி கீழ்கோட்டா. நான் வரும்பொழுது நல்லா மழை மழை பெய்யும், உள்ள ஒழுகுது, சரியா கூட கூரை இல்லை, மக்கி போச்சு. அது மாதிரி இருந்தது. அப்போ ஒரு கேள்வி, ஒரு வேளாண் கல்லூரி அப்படின்னு சொல்றீங்க, வேளாண் கல்லூரி கூரைக்கோட்டை இருக்கு, பள்ளிக்கூடம் கூட நல்லா இருக்குமே, கல்லூரி இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்டேன். நான் வரும்பொழுது முதல்ல கேட்ட கேள்வி.
இல்லை என்றால் இதுதான் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக இந்த வேளாண் கல்லூரிக்கு தேவையான நிலம் கையகப்படுத்தப்பட்டு ஒரு பெரிய அளவு சிறந்த நிலையில் இந்த வேளாண் கல்லூரி வர வேண்டும் என்று எண்ணி அப்பொழுது அதற்கான கட்டடம் கட்டுவதற்கு அடிக்கல் போடப்பட்டு உடனடியாக அவர் தேர்வு செய்யும் பொழுது, இடம் தேர்வு செய்யும் பொழுது வந்து பார்க்கும்பொழுது அப்போ எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், இது வேளாண் கல்லூரிக்கு தகுந்த இடமா, விவசாய கல்லூரிக்கு இது ஒரு சரியான இடமா இருக்க முடியுமா, எல்லா பயிரும் இந்த இடத்துல வர முடியுமா, நெல், கரும்பு, மணிலா, சவுக்கை, தென்னை, வாழை, இப்படி ஏன்னா எல்லா பயிரும் இருந்தால் தான் ஒரு வேளாண் கல்லூரிக்கு படிப்பதற்கு படிக்க வைத்து அதனுடைய பலன் என்னன்னு பார்த்தா நீங்க பட்டம் பெறும்பொழுது அது பெருமையான மகிழ்ச்சி. இன்னும் பார்க்கலாம், பல வீடுகளில் இந்த பட்டம் பெறுகின்ற போட்டோ எடுப்பாங்க, புகைப்படம் எடுப்பாங்க.